அன்பான நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 24/3/2024 முதல் 30/3/2024 வரை, பங்குனி மாதம் 11ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 17ஆம் தேதி வரை, இனி 12 ராசிக்காரர்களுக்குண்டான இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது பல வகையிலே நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், சொந்தமாக வீடு, நிலம், தோட்டம் போன்ற சொத்து பத்து வந்து சேருவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும், உதவிகள் கிடைக்கிறதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வாங்கிறதுக்கும் உண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும், அவசர அவசிய பிரயாணம் மேற்கொள்வதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. 29, 30 2 நாட்கள் சந்திராசிரம நாட்கள் ஆகும். 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்களை பார்க்கும்போது சுமாரான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது பழைய பிரச்சனைகள் எதுவும் கிட்டத்திலே அண்டாதுன்னும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட ஓரளவுக்கு நல்லதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் விலகி முயற்சிக்கிற காரியங்களில் ஓரளவுக்கு முன்னேற்றமும் வெற்றியும் காணப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான சமாச்சாரம் இந்த வாரத்திலே நடந்து முடிகிறதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 27, 28, 29 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்களை பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான நல்ல வாரமாக தான் காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே வேலை சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம் போன்ற சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்பம் வந்து சேர வாய்ப்பு இருக்கிறது. 24, 29, 30 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பார்க்கும்போது நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு இந்த வாரத்திலே புதிதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகவே தான் காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே எதிர்பாராத சில நல்ல செய்திகள், நல்ல தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்குழப்பம், மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம் போன்றவைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்களை பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது தொட்டது துலங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே புதிதாக வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில தொந்தரவுகள், கெடுபிடிகள் வந்து சேருவதற்கும் ஆக வேண்டிய விஷயங்கள் காலம் தள்ளி போய் ஆகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது.
உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றபடி இதர சமாச்சாரங்கள் அனைத்துமே சாதகமாகவும் வெற்றியுடனும் உடனுக்குடன் நடந்தேற வாய்ப்பு இருக்கிறது. 27, 28, 29 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் சாதகமாகவும் வெற்றியுடனும் உடனுக்குடன் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாட்களாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும், பிரயாண தடைகள் ஏற்படுவதற்கும், வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இதர விஷயங்கள் எதுவானாலும் சாதகமாகவே தான் காணப்பட்டு வரும். குடும்பத்திலே குழப்பமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 29, 30 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களைப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பாகவும் யோகமாகவும் காணப்பட்டு வரும் வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பாராத சில நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு, சாமி வேண்டுதல்கள் செய்வதற்காக வெளியூர் சென்று வருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாட்களாக இருந்து வந்திருந்த மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் மறைந்து நல்லதொரு தெளிவான போக்கே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சில நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் நடைபெறுவதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைக்கிறதற்கும், வேலை சம்பந்தமாக கூட திடீர்னு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சொந்த வீடு, நிலம், தோட்டம் வாங்குவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பணம் அடுத்த வாரம் தான். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலமுடி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும், நீண்ட நாளைய உடல்நிலை தொந்தரவுகள் மறைந்து ஆரோக்கியமாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாளை எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்தேறத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் அவசர அவசிய பிரயாணம் ஒன்றை மேற்கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுப செலவுகள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 24ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களுடைய பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருங்கிறதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அவசர பயணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் திடீர் பணவரவுக்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இதுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் கூடுதலாகவே தான் காணப்பட்டு வருவதற்கும் திடீர் செலவினங்கள் சற்று கூடுதல்களாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக காணப்பட்டு வந்திருந்த மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மொத்தத்திலே யோகமான வாரம் இது என்று கூட சொல்லலாம். 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது எந்த பிரச்சனைகளுக்கோ தொந்தரவுகளுக்கோ இடமில்லாமல் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேர்வதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. 24ஆம் தேதி சந்திராசிரம நாளாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது. 27, 28, 29 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும்னு தான் சொல்ல வேண்டும். இந்த வார கிரக நிலவரங்கள் வழிவகை செய்கின்றன என்றே சொல்லலாம். அதாவது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், குறைபாடுகள், பிரச்சனைகள் முற்றிலுமாக நிவர்த்தி அடைந்து நல்ல குணமடைந்து ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப நாளாக கை கெட்டினது வாய் கெட்டாமலே போனதெல்லாம் இந்த வாரத்திலே கைக்கு, அதாவது வாய்க்கு எட்டிடும்னே தான் சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் சலுகைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் வீண் அலைச்சல் தெரிச்சல்கள் சற்று கூடுதலாக இருந்தாலும் அவ்வளவும் வருமானத்துக்கு வழி என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மொத்தத்திலே இந்த வாரம் பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. 24, 25, 26 3 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். 29, 30 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாக தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது பாதி நல்லதாகவும் பாதி கெட்டதாகவும் நடக்கிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. வார ஆரம்பத்திலே அலைச்சல் தெளிச்சல்கள் அதிகமாக இருக்கும்னும் தண்ட செலவுகள் தறிகெட்டு ஓடிடணும், வீண் பணம் விரயமாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்னும் சொல்லத்தான் வேண்டியதாகிறது. மற்றும் உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றும் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 27, 28, 29 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 24ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். இதுவரை இந்த வார ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.